பெரிய மருது பாண்டியரின் மரண சாசனம். ஒரு சாதாரண சிறுவன் தன் வாழ்வில் காவல் வீரனாக தொடங்கி படை வீரனாக உயர்ந்து அந்த படைக்கே தலைமை தாங்கி வீரத்தால் வென்ற மன்னரின் கதை. வாழ்நாளில் தனது கடைசி மூச்சு வரை தன்மானம் இழக்காத அந்த ஒரு சரித்திரம் மருது பாண்டியர்களின் வெற்றி சரித்திரம். தமிழினத்தில் வாழ்ந்த முன்னோர்களிலேயே வீரத்தையும் விசுவாசத்தையும் தன்மானத்துடன் நெஞ்சில் நிறுத்தி இறுதி வரை வாழ்ந்தவர்கள். அவர்களின் உயிரை பறிக்க மரணம் கூட சற்று தயங்கியது. ஆங்கிலேயர்களிடம் சரணடைந்த போதே மருது பாண்டியர்களின் இறுதி முடிவு எழுதப்பட்டுவிட்டது. மருது பாண்டியர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய சமயம் மறைவான வாழ்க்கை வாழ்ந்தபோது திருக்கோஷ்டியூர் பெருமாள் கோவிலுக்குள் எதிரே உள்ள மண்டபத்தில் தங்கியிருந்தனர். அப்பொழுது மாலை வேளையில் எதிரிகள் சூழ்ந்து வளைத்து கொள்ள பெரிய மருது வளரி வீசி தாக்கி சண்டையிட்டு குதிரையில் தப்பினர். தப்பி விடியற்காலையில் ஒரு கிராமத்தை அடைந்தனர். இரவு முழுவதும் உணவில்லாமல் தொடர்ந்த பயணத்தாலும் எதிரிகளோடு போராடிய களைப்பினாலும் அவர்களுக்கு மிகுந்த பசியும் தாகமும் உண்டாகியது. அப்போது ஒரு கிழவி அன்போடு அவர்கள் மன்னர்கள் என அடையாளம் தெரியாமல் பழைய சோறும் பழங்கறியும் சாப்பிட அளிக்க பசியுடன் இருந்த மருது பாண்டியர்களுக்கு அது ராஜ விருந்து போல் இருந்தது. அவர்கள் அங்கிருந்து புறப்படும் பொழுது வீட்டின் கூரையிலிருந்து ஓலையை கிழித்து அதில் முள்ளால் இந்த கிராமம் இந்த பெண்மணிக்கு தானமாக விடப்படுகிறது என்று தர்ம சாசனத்தை எழுதி, அம்மா, சிவகங்கை சமஸ்தான அதிகாரிகளிடம் இதை கொடுத்தால் உங்களுக்கு ஏதேனும் அனுகூலம் உண்டாகலாம் என்று கூறி அந்த ஓலையை கொடுத்துவிட்டு சென்றனர். இப்படி தன் வாழ்வில் பலருக்கு தானமாக பலவற்றை கொடுத்த அந்த மாவீரன் பெரிய மருது தூக்கு மேடைக்கு கொண்டு வரப்பட்டார். அப்பொழுது அவருடைய கடைசி ஆசையை அதிகாரிகள் கேட்டார்கள். நான் தானமாக யார் யாருக்கு எந்தெந்த கிராமத்தை அளித்தேனோ, எந்தெந்த பொருட்களை வழங்கினேனோ அவைகளெல்லாம் அவரவருக்கு உரியனவாகவே இருக்கும்படி செய்ய வேண்டும். இதைத் தவிர வேறு ஒன்றும் இல்லை என்றார் பெரிய மருது. அடுத்த நொடி தான் மரணிக்கப் போகிறேன் என்பதை அறிந்தும் தனக்காகவோ தன் உற்றார் உறவினர்களுக்காகவோ எதுவும் வினவாமல் இக்கட்டான நேரங்களில் தன் மறைவுக்கு பிறகு நாட்டு மக்களின் நலன் ஒன்றே முழு மூச்சாக எண்ணி களம் கண்ட மருது பாண்டியர்கள் சிறந்த மன்னர்கள் என்பதை விட நல்ல மனிதநேயர் என்பதை அவர்களுக்கு பெருமை.